அனைவருக்கும் வணக்கம். வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறலில் அடுத்த அடிகளை உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். அடி 12. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடி 13. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த வேல்மாறல் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.